தவிசாளர் அவர்களே, இந்த கிழக்கு மாகாண சபையினுடைய வரவு செலவு திட்டம் குழு விவாதத்திலே குறிப்பாக கௌரவ முதலமைச்சர் அவருடைய அமைச்சை கீழ் வருகின்ற திணைக்களங்கள் நிறுவனங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டிலே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தமையிட்டு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கிழக்கு மாகாண சபையினுடைய 9வது வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகிறது. எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது, 2008ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாமல் ஒரு குறைநிரப்பு பின்னணியோடு ஆரம்பித்த கிழக்கு மாகாணம் 2012, 2009, 10, 11, 12 வரைக்கும் நான் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்தேன். பின்னர் கௌரவ உறுப்பினர் இங்கு காணவில்லை. கௌரவ முன்னாள் முதலமைச்சர் நஜீப் மஜீத் அவர்கள் 3 வரவு செலவு திட்டங்களையும், தற்போது எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் 2016 17க்குமான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கிழக்கு மாகாணத்தினுடைய கடந்த காலங்களோடு மாகாண ரீதியாக பார்க்கிற பொழுது பொருளாதார, உற்பத்தி துறை, கல்வித்துறை எல்லா விடயங்களிலும் மிகப்பெரிய பின்னடைவு இந்த மாகாணத்திலே காணப்பட்டது. அந்த மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் அதிகளவான நிதி தேவைகள் இந்த மாகாணத்துக்கு தேவைப்பட்டது. குறிப்பாக யுத்தம் முடிந்த கையோடு பலவிதமான அபிவிருத்தி பணிகள் இடம்பெற்ற காரணமாக கிழக்கு மாகாணம் படிப்படியாக முன்னேறுகிற ஒரு சூழலை நாங்கள் அவதானித்தோம். அந்த அடிப்படையில் பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். குறிப்பாக எங்களுடைய இந்த கிழக்கு மாகாண சபை அனுபவத்தோடு ஒப்பிடுகிற பொழுது 2017ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தான் மிக மோசமான ஒரு வரவு செலவு திட்டமாக என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியும். குறிப்பாக இங்கே ஒதுக்கப்படுகின்ற நிதிகளிலே அதிகமானவை உண்மையிலே சம்பளங்களுக்கும் கொடுப்பனவுகள், காரியாலய செலவுகளுக்காக ஒதுக்கப்படுகிறது. இந்த நிதிகளை செலவு செய்வதற்கு உண்மையிலே மாகாண சபை இந்த சபை என்பது உண்மையிலே தேவையல்ல. இப்பொழுது எங்களுக்கு இந்த பணி இந்த மாகாணத்தை ஏனைய மாகாணங்களோடு கட்டி எழுப்புகிற பணி என்றால் நிச்சயமாக நிதி பிரமாணங்கள் அதிகமாக தேவை. இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இப்பொழுது வந்திருக்கிற பொருளாதார பிரச்சனை, அதே போன்று எங்களுடைய மாகாணத்தில் உற்பத்தி துறையின் அதிகரிப்பு இல்லாத காரணமாக வருமான குறைபாடு இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய காலங்களில் நாங்கள் பிடிடி நிதி சட்டத்தை கொண்டு வந்தாலும் கூட பின்னர் அது இல்லாமல் இதுவரைக்கும் எங்களுடைய உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்தால் அது வருமானத்தை பெறுவதிலே பல பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க சிறியளவான மாகாண வருமானங்களையும் அதேபோன்று மத்திய அரசாங்கத்தினுடைய நிதிகளையும் வைத்துக் கொண்டுதான் நாங்கள் மாகாணத்தை நடத்த வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசாங்கம் குறித்தொதுக்குகின்ற நிதிகளை அதிகாரிகள் பங்கிட்டு பிரித்து கொடுத்த அடிப்படையிலே நாங்கள் இங்கு பணியாற்ற வேண்டிய துப்பாக்கி நிலை வந்திருக்கிறது. நாங்கள் என்னதான் விவாதித்தாலும் என்னதான் இங்கு பேசினாலும் ஒன்றுமே கருத்தில் எடுத்து அமலாக்கம் செய்ய முடியாத ஒரு சூழல் முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் வந்திருக்கிறது. ஆகையால் இது ஒரு எங்களுடைய எதிர்க்கட்சித் தலைவர் சொன்னது போல ஒரு பலமான கட்டமைப்பாக கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் நாங்கள் சொந்த காலில் நிற்கக்கூடிய ஏனைய நாடுகளைப் போன்ற தேசிய வருமானத்திலே ஒரு குறித்து ஒதுக்கப்பட்ட நிதியும் மாகாண வருமானத்தை இணைத்ததாக நாங்கள் சுயமாக ஒரு வரவு செலவு திட்டத்தை எப்பொழுது செய்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த மாகாணம் ஒரு சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு மாகாணமாக வளர முடியும். அந்த அடிப்படையில் இதை நோக்கி பயணிக்க வேண்டிய பொறுப்பு மிகப்பெரிய வேலை திட்டத்தோடு நாங்கள் எல்லோரும் செயல்பட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த காலம் மலர்வதற்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என நான் எண்ணுகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த முறை 1020 மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய குறைப்பொன்றை மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது. அதிலே குறிப்பாக வடக்கை விட மிகப்பெரிய குறைப்பு எங்களுக்கு நடந்திருக்கிறது. வடக்கு கூட 200 கோடி ரூபாய் நிதிகள் அதிகமாக ஒதுக்கப்பட்டிருந்தது. எங்களுக்கு அதை விட குறைப்பு நடந்திருக்கிறது. அதிலும் மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்படக்கூடிய விடயம் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கடந்த முறை 3762 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அதில் இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைத்த காசு 955 மில்லியன், கிட்டத்தட்ட 1000 மில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கிறது. மீதியாக இருக்கிற 2700 மில்லியன் ரூபாய் கிடைக்கவில்லை. ஆரம்பித்த வேலை என்ன நடக்க போகிறது? கையில் இருக்கிற பில்லை என்ன எப்படி கொடுப்பனவு செய்ய போகிறார்கள்? இப்பொழுது வந்திருக்கிற 2700 மில்லியன் ரூபாய் வைத்து என்னத்தை 2016ஆம் ஆண்டு செய்ய போகிறோம்? ஒன்றுமே செய்ய முடியாது. போனால் எங்களுக்கு வருகிற 4 மில்லியன் உறுப்பினர்கள் அந்த காசை மாத்திரம் தயவு செய்து அதிகாரிகள் ஜனவரி மாதத்திலே நடவடிக்கை எடுத்து மே மாதத்துக்கு முன்னர் முடித்து தாருங்கள். இல்லை என்றால் இந்த முறையை போல கடைசியாக டிசம்பர் 28ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதி வரைக்குமான ஒரு காலம் வருமா இருந்தால் அதுவும் இல்லை. அடுத்த நடுப்பகுதியோடு மாகாண சபை கலைந்து புதிய நிர்வாகம் ஆட்சி பொறுப்பை கையெழுத்து விடும். ஆகையால் இது ஒரு மிக சிக்கலான ஒரு சூழலிலே இந்த வரவு செலவு திட்டம் வந்திருக்கிறது. மிக மோசமான ஒரு வரவு செலவு திட்டம். இதை விவாதிப்பதற்கோ உண்மையாக சொன்னால் நாங்கள் ஏதோ அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறோம் என்கிற ஒரு சூழல் வரலாம். உண்மையிலே அப்படி எடுத்துக்கொள்ளாமல் இதை எப்படி மாற்றம் செய்ய முடியும் என்று பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் உண்மையிலே அவர் தவிசாளர் அவர்களே, என்னுடைய நிலைமையில் நான் தொடர்ந்தும் இந்த வரவு செலவு திட்டங்களில் வந்து கலந்து கொண்டு பேசுவது என்பது ஒரு சிக்கலான விஷயமா இருக்கும். ஏன்னா நல்லாட்சி அரசாங்கம் செய்த பழைய பல நல்ல விஷயங்களை எண்ணிக்கொண்டு விஷயங்களை எங்களுக்கும் கைவிலங்கிட்டமை தான் அவர்களுடைய சிறப்பம்சம். அந்த அடிப்படை தொடர்ந்து வந்து செல்வது ஒரு இக்கட்டான சூழலை நான் இருக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் முக்கியமான சில விஷயங்களை நான் இங்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய மாகாணத்தில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிற நிறுவனமாக கிழக்கு மாகாணத்துடைய கல்வி திணைக்களம் தான் மிக மோசமான ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. இது குறிப்பாக கல்வி ரீதியாகவும் கௌரவ கல்வி அமைச்சர் அண்மையிலே நடந்த கல்முனையில் நினைக்கிறேன் ஒரு கூட்டத்திலே சாரிகளை கொடுத்து விட்டார். கௌரவ உறுப்பினருடைய நிகழ்விலே பேசியிருக்கிறார். எங்களுடைய மாகாணத்துடைய கல்வி குறிப்பாக ஓலவல் பரீட்சை முடிவுகள் கூட மிக மோசமான பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறது, திருப்தியான பெறுவரை தரவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உயர்கல்வியில் கூட ஏழில் கூட ஒரு சிறப்பான பெறுவற்றை தரவில்லை. குறிப்பாக புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தொழில் கல்வி மிக மோசமான பின்னடைவு. 9வது மாகாணத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஏழு கலைப்பிரிவிலும் கூட 9வது மாகாணமாக தான் நாங்கள் இருக்கிறோம். ஆகையால் கல்வி ரீதியான வளர்ச்சி குறைந்திருக்கிறது என்பதை கல்வி அமைச்சரை உறுதிப்படுத்தியிருக்கிற விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதை விட கௌரவ உறுப்பினர்கள் இங்கே சொன்னார்கள், குறிப்பாக கௌரவ உறுப்பினர் கருணாகரன் சொன்னது போல் நான் நினைக்கிறேன், நாங்கள் கல்லுகளை நாட்டுகிறோம் என்று. நீங்கள் கல்லுகளை நாட்டுகின்றீர்கள், சந்தோஷம். ஆனால் அந்த கட்டடங்கள் முடிவடைய வேண்டும். குறிப்பாக பாருங்கள், கடந்த முறை கல்வி அமைச்சருக்கு 1080 கிட்டத்தட்ட 108 கோடி ரூபாய் நிதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த 108 கோடி ரூபாயிலே இதுவரைக்கும் அவருக்கு வந்திருக்கிற பணம் கிட்டத்தட்ட 190 மில்லியன், 19 கோடி ரூபாய் நிதிகள் தான் கைவசம் கிடைத்திருக்கிறது. ஏனைய வெளிநாட்டு நிதி கொஞ்சம் கிடைத்திருக்கிறது, 495 மில்லியன். அது உண்மையிலே திரும்பி அனுப்பப்பட முடியாத நிதி, அது நிச்சயமாக மாநிலத்தில் ஏதோ ஒரு வகையில் செலவு செய்யப்படும். அதோட மத்திய அரசாங்கம் 5459 மில்லியன் ரூபாய்களை ஒதுக்கியது. அதே நான் கடந்த 10ஆம் மாதம் 6ஆம் தேதி என்னுடைய கேள்வி பதிலே கௌரவ அமைச்சர் மிக தெளிவான பதிலை தந்திருந்தார். எங்களுடைய அமைச்சு மிக சிறப்பாக இயங்குகிறது, இதிலே எந்த விதமான குளறுபடிகளுக்கு இடமில்லை, நாங்கள் நிச்சயமாக இந்த வேலையில் முடிப்போம் என்று சொல்லிவிட்டு அதிலே நாசுக்கான பதிலையும் அவர் சொல்லியிருக்கிறார். நான் பின்னர் அதை கன்சல்ட்டு தான் பார்த்தேன். நாங்கள் எல்லாவற்றையும் முடிப்போம் என்று சொல்லிவிட்டு பின்னர் சொல்கிறார் 2025 மில்லியன் ரூபாய்க்கான வேலைகளை மாத்திருந்தால் 2016ஆம் ஆண்டு முடிவுறுத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இதுவரைக்கும் அவர்கள் ஆரம்பிக்க போகின்றோம் என்று சொல்லி இந்த 2025 ரூபாய் நிதியிலையும் 206 மில்லியன் ரூபாய் நிதி தான் இதுவரைக்கும் கிடைத்திருக்கிறது. நிலைமையிலை பாருங்கள் எங்க இருக்கிறது என்று. அதே போன்று இந்த முறை அவருடைய அமைச்சு ஒதுக்கப்பட்டிருக்கிறது மிக குறைவான நிதிகளே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 325 மில்லியன் வெளிநாட்டு அல்லது மேலதிக நிதிகளும் 190 மில்லியன் ரூபாய்களும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் கல்வி அமைச்சு 2017ஆம் ஆண்டு எந்த கட்டிடத்தை கட்டி முடிக்கப் போகிறது, என்ன உள்கட்டுமான ரீதியான அபிவிருத்தி செய்ய முடியும்? இந்த முறை நடந்து முடிந்த வேலைகளுக்கு நிதி செலுத்த முடியாது. அதுபோன்று தேசிய ரீதியாக மத்திய அரசாங்கம் கடந்த முறையை விட இந்த முறை 10,903 கோடி ரூபாய்களை குறைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 1,10,000 மில்லியன் ரூபாய்களை மத்திய அரசாங்கம் கல்வி அமைச்சில குறைப்பு செய்திருக்கிறது. 76,000 மில்லியன் ரூபாய்கள் தான் மத்திய அரசாங்கம் ஒதுக்கிறது. அவர்களுக்கு புத்தக வெளியீடு ஏனைய ஏனைய விடயங்களைத்தான் இந்த முறை மாகாண கல்வி அமைச்சுக்கு ஒன்றையும் ஒதுக்க மாட்டார்கள். ஆக குறைந்த ஒரு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கினால் அது நீங்கள் ஆரம்பித்த வேலைகளுக்கு நீங்கள் கல் நாட்டி கட்டுவதற்கு முயற்சி எடுத்த எல்லா வேலைகளுமே கிட்டத்தட்ட அந்த கொங்குரி தூணோடு நிற்கிற சூழல் உருவாகும். அதை அடுத்த மாகாண சபை வந்து நீங்களும் ஒரு உதவாத மாகாண சபை நடத்தினீர்கள் என்று சொல்லி பேசுகிற அளவுக்கு நிலைமை மோசமடைந்திருக்கிறது.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு ஒழுக்க பிரச்சனை.
ஆகையால்
அதாவது கல்வி அமைச்சு சம்பந்தமான விவாதமா அல்லது முதலமைச்சர் சம்பந்தமான விடயம் என்பதை தயவு செய்து கௌரவ சபாநாயகர் அவர்கள் தெளிவுபடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய நேரத்தை நான் கல்வி அமைச்சை பற்றி பேசினேன். இதுக்கு முதல் பாலத்தை பற்றி பேசினார்கள், அரசியலை பற்றி பேசினார்கள், அதெல்லாம்
හොඳයි, ඔබතුමා කතා
கௌரவ உறுப்பினர் முன்னாள் முதலமைச்சர் பேசுகின்ற போது சொன்னார், நாளை நாளை மறுதினங்கள் விவாதங்களில் அவர் கலந்து கொள்ள வாய்ப்பில்லை என்று. அதற்காகத்தான் அவர் பொதுவாக பேசிவிட்டு போயிருக்கிறார். எனவே தயவுசெய்து பேசுவதற்கு இடமளியுங்கள்.
හොඳයි හොඳයි හොඳයි.
ஆகையால் இது தனிப்பட்ட ரீதியாக எங்களுடைய கல்வி அமைச்சர் தனிப்பட்ட ரீதியாக விமர்சிப்பதற்கு விஷயம் அல்ல.
බාධා කරන්න එපා.
எனக்கு அவரை உங்களை விட நன்றாக தெரியும். நீங்கள் வருவதற்கு முன்னர் நாங்கள் ஒன்றாக பணியாற்றி இருக்கிறோம். அவர் நல்லவர், ஒரு மெதுமையான மென்மையானவர். ஆனால் அவர் கல்வி அமைச்சர் கிழக்கு மாகாண சபை கல்வி அமைச்சர் பொறுப்படுத்த பின்னர் அவர் சரியாக இயங்கவில்லை. அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இயங்கவில்லை. எவ்வளவு வேலைகள் இருக்கிறது உண்மையிலே. சரி, ஆகையால் எங்களுடைய கேப்டன் ஒழுங்காக இயங்காமல் விட்டார். நிச்சயமாக இந்த கல்வி கடலிலே எங்களுடைய கப்பலை செலுத்துவது கடினமாக இருக்கும். 9 கப்பல் ஓடுகிற பொழுது நாங்கள் கடைசியாக செல்கிறோம். எங்களுடைய கப்பலை பிரட்ட போகிறோமா, நிமித்த போகிறோமா, அல்லது பிரட்டி விட்டு தப்பி விட்டு ஒரு மரம் இருக்கிறது, ஒரு கப்பல் பிறழுகிற பொழுதோ கேப்டன் தப்ப முடியாது, அவர் மரணித்துக் கொள்ள வேண்டும். அல்லது நம்முடைய கேப்டன் அதுக்கு பின்னரும் வந்து நோட்புக்கை பார்த்து நாங்கள் டொல்பினை பார்த்தோம், அதிகமான பெண் ஆசிரியர்கள் இருந்தார்கள், ஆகையால் கவுண்டு விட்டது என்று காரணம் சொல்கிற அளவுக்கு நிலைமைகளை நாங்கள் கொண்டு வர முடியாது. ஆகையால் இந்த கல்வி நிர்வாகத்திலே மிகப்பெரிய உள்கட்டுமான ரீதியான பின்னடைவும் பெரும ரீதியான பின்னடைவு வந்திருக்கிறது. இதை முழுக்க முழுக்க ஆட்சியாளர்கள் பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக கௌரவ முதலமைச்சர் அவர்கள் எல்லா ஊடகங்களிலும் மிக தெளிவாக சொல்லுகிறார், கடந்த ஆட்சி காலத்திலே விட்ட தவறுகளை நாங்கள் சரி செய்கிறோம். ஆகையால் நாங்கள் இப்பொழுதும் சில நேரத்துக்கு முன் சொன்னார், எல்லா விதமான ஆளணிகளையும் நிரப்ப போகிறோம். இதில் அனுமதிக்கப்பட்ட காணி பார்த்தால் 34,000 சொச்ச காணி இருக்கிறது, 32,000 34,000க்கு அதிகமான மேலதிகமான ஆளணி நாங்கள் நிரப்பியிருக்கோம். அல்லது நீங்கள் கல்வித்துறையில சொன்னது போல 5,000த்துக்கு கிட்ட நாங்கள் ஆசிரியர் வெற்றிடம் இருக்கிறது என்று சொன்னால் பார்த்தால் கௌரவ முதலமைச்சர் அவர்களே, அனுமதிக்கப்பட்ட ஆளணி இன்னும் பெற்றுக்கொள்ளப்படவில்லை.
ඔබතුමා තාම යන්නේ කල්පේ යන්නේ.
ஆகையால் நீங்கள் இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு இவற்றை நிவர்த்தி செய்கிற பொழுதுதான் நீங்கள் பேசுகிற அரசியலுக்காக பேசுகிற விஷயங்கள் அல்லது மக்கள் மத்தியில் பேசுகிற விஷயங்கள் உண்மையாக முடியும். ஆகையால் இவற்றையெல்லாம் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விடயம். அதுபோல் சொல்லுகிற விஷயங்களை நீங்கள் MST அனுமதியை பெற்றுக்கொண்டு இதிலே கிழக்கு மாகாணத்திலே ஆளணியை பெருக்கிக் கொண்டு அதை நியமிக்கிற பொழுதுதான் இந்த மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பாக ஒரு முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சி நிறுவனங்களை நாங்கள் சிறப்பாக பலப்படுத்தியிருக்கிறோம் என்று சொன்னால் நான் மகிழ்ச்சி. ஆனால் ஒப்பீட்டளவில் பார்க்கிற பொழுது ஊடகங்களில் நாங்கள் பார்க்கிற செய்தி, இப்பொழுது திருகோணமலையிலே கூட உள்ளாட்சி சந்தையாளர்கள் விற்பனை சிறு வர்த்தகர்கள் ஆர்ப்பாட்டம் எடுத்திருந்தார்கள். இந்த மாநகரிலே மாநகரமாக பிரகடனப்படுத்தப்படாவிட்டாலும் இது ஒரு திருகோணமலை கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணத்திலே மாநகரம் தான் திருகோணமலை. இங்கே குப்பைகளை சுத்திகரிப்பு செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிற அளவுக்கு இந்த மாநகரம் இருக்கிறதுன்னு சொன்னால் உள்ளாட்சி மன்றங்கள் நாங்கள் தங்களுடைய காலை இயங்குகிறது என்று இந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள முடியும். இவற்றை போன்ற விஷயங்கள் வெளிவராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உள்ளாட்சி மன்றங்களை மிக மோசமாக பலவீனப்படுத்துகிறீர்கள். இது உங்களுடைய பிழை மாத்திரம் அல்ல, மத்திய அரசாங்கம் எவ்வளவு காலத்துக்கு உள்ளாட்சி மன்றங்கள் தேர்தலை நடத்தாமல் இருப்பது காரணம். அதனோடு ஒட்டியதாக நீங்கள் அரசியலுக்காக அவருடைய முத்திரை வருமானங்களை ஒட்டியதான நிதிகளை பயன்படுத்தி சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் நியமனங்களை நீங்கள் அதிகமாக தற்காலிக நியமனங்களை வழங்கியது மிகப்பெரிய காரணம். அவங்களால் செய்யக்கூடிய வேலைகளை கூட செய்யாமல் மிக மோசமான பின்னடைவை அவரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் உள்ளாட்சி மன்றங்கள் ஒப்பீட்டளவிலே மிக மோசமான பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கிறதையும் கட்டி எழுப்புவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அதே போன்று இங்கு ஆளுநர்களுடைய விஷயத்தில் பேச முடியாமல் போனாலும் கௌரவ ஆளுநர் அவர்கள் பல நல்ல விஷயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக பாதிக்கப்பட்ட வறுமை கோட்டின் அடிப்படையில் இருக்கிற பிரதேசங்கள் நிதி ஒதுக்கீடு அதிகமாக இருக்க வேண்டும். கௌரவ முதலமைச்சர் அவர்கள் தான் இந்த அமைச்சர் வாரியத்தினுடைய பொறுப்பாளி தலைவர். அந்த அடிப்படையில் ஒரு சின்ன விஷயத்தை பார்த்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு, எங்களுடைய RDHS பிராந்திய சுகாதார நிலையங்கள் கல்முனை சுகாதார நிலையத்துக்கு 2016ஆம் ஆண்டு 300 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அதிலே 20 மில்லியன்கள் மாத்திரம்தான் தமிழ் பிரதேசங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மீதி எல்லாமே எங்க ஒதுக்கப்படுறது? நீங்க விவரத்தை பாருங்க. நான் உங்களை சத்தம் போடுவதா சொல்லவில்லை, நீங்கள் பாருங்கள், விவரங்களை பாருங்கள், எங்கே சொல்லிருக்கிறது. இப்படியான விஷயங்களை செய்யாமல் வெறுமனே நாங்கள் இணைந்திருக்கிறோம், நல்லாட்சி நடத்துகிறோம், சமத்துவமான பங்கு நடக்கிறது, மக்கள் எங்களோடு நிற்கிறார்கள் என்றால் எப்படி கூற முடியும்? அது மாத்திரமல்ல, <clears throat> நாங்கள் கடந்த காலங்களிலே மத்திய அரசாங்கம் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு எங்களுக்கு நிதி ஒதுக்கினால் மாகாண உறுப்பினர்களுடைய வேண்டுகோளை நாங்கள் எடுப்போம். அல்லது அதிகமான நிதிகள் வந்தால் உறுப்பினர் மேலதிகமாக 5 மில்லியன் 7 மில்லியன் கொடுத்து எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அது வேற நிதியாக இருந்தாலும் நாங்கள் அவருடைய வேலைகள் செய்து கொடுத்திருக்கோம். ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது? உங்களுடைய அமைச்சு ஒதுக்குற
ඔබතුමාට තව විනාඩි 2 කාලයක් තියෙනවා.
அதிகமான நிதிகள், டிப்யூட்டி மினிஸ்டர் சுகாதாரத்துறைக்கு கிட்டத்தட்ட 1000 மில்லியனுக்கு அதிகமான நிதிகள், அப்படி அதுக்கான விவரங்கள் நான் சொல்லவில்லை, சொல்லுகிறேன். அதிகமான நிதிகள் எல்லாம் எங்கு குவிக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். அது மாத்திரமல்ல,
கௌரவ தவிசாளர்களை இன்னும் 10 நிமிடங்கள் அவருக்கு மேலதிகமாக எங்களுடைய நேரத்தில் கொடுக்கிறோம்.
நகர திட்டமிடல் ஊடாக 686 மில்லியன் முழுக்க, இதிலே முழுக்க ஏறாவூருக்கு 355 மில்லியன், அடுத்தது உள்ளாட்சி மன்றங்களுடைய அமைச்சிலே வந்து 50 மில்லியன் 25 மில்லியன் யூசி ஏறாவூருக்கு கொடுத்து 5 மில்லியன் மாத்திரம் எங்களுடைய கௌரவ விவசாய அமைச்சருடைய வேண்டுகோள்கள் வந்தாமலை கொடுக்கப்படுகிறது. அடுத்து எல்லாமே ஏறாவூருக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற 14 டிவிஷன்களை நீங்கள் விவரங்களை பார்த்தால் கடைசிக்கு முன்னர் 12வது ரேங்க் தான் பெற முடியும் ஏறாவூர். அதை விட மிக கஷ்டப்பட்ட வறுமையான பிரதேசங்கள் தெரியாது கிடக்குது. ஆனால் இவற்றையெல்லாம் எப்படி உங்களால் நியாயப்படுத்த முடியும் என்று எங்களுக்கு தெரியாது. இதை ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் தான் பேச வேண்டும், நான் பேசுகிற பேச்சல்ல. ஆகையால் இப்படியான பொதுவான விஷயங்களை கௌரவ உறுப்பினர்களே நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். இதை நியாயமாக பேசி இந்த ஆண்டு நிதி பங்கீடு நியாயமாக புத்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய அமைச்சுகள் எப்படி செய்வது அவற்றை நீங்கள் ஒழுங்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அது மாத்திரமல்ல, எங்களுடைய விவசாய அமைச்சை பற்றி கௌரவ தவிசாளர் அவர்களை கொஞ்சம் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே விவசாய அமைச்சுக்கு வெறும் 446 மில்லியன் ரூபாய் நிதிகள் கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த முறை 376 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த விவசாய அமைச்சு என்ன செய்கிறது என்று எனக்கு உண்மையிலே தெரியவில்லை. சில இடங்களிலே ஆடு ரெண்டு ஒரு பல ரெண்டு கொடுப்பதை நாங்கள் பார்க்கிறோம். 2005-06 ஆண்டு நன்றாக ஞாபகம் இருக்கிற மட்டக்களப்பிலே 55,000 மெட்ரிக் டன், 60,000 70,000 மெட்ரிக் டன் இருந்தது. 2009, 10, 11, 12, 11 லட்சம் பின்னடைவும். 13 நீங்கள் பார்த்தால் 1,75,000 2 லட்சம் மெட்ரிக் டன் வரைக்கும் நெல் இருந்தது. இப்பொழுது எங்கே இருக்கிறது? பால் உற்பத்தியை நீங்கள் பாருங்கள், அப்படியே 60,000-70,000 litre
The point of order. ගරු සභාපතිතුමා, මේ අදාළ සබ්ජෙක්ට් එක ගේන්න ඕන. මොකද්ද මේ ගේන්නේ ඇමතිවරු රිප්ලයි දෙන්න ඕන. ඒ කොහොමද දෙන්නේ?
நீ நாளை தாங்க.
නෑ නෑ. ගේන්නේ ඒ අදාළ ඇමති
ஆகையால் நாங்கள் சொல்ல வர விஷயத்தை கௌரவ விளங்கிக் கொள்ளுங்கள்.
හොඳයි, ඔබතුමා මේ වැය ශීර්ෂයට අදාළව කතා කරන්න ඔබතුමා හිටපු ඇමති කෙනෙක් නේ, මහ ඇමතිවරයා.
රිප්ලයි දෙන්නේ.
நான் வரமாட்டேன்னா எங்களை கௌரவ உறுப்பினர் பாருங்க, ரிப்ளை கொடுங்க.
මේ සබ්ජෙක්ට් එකට එන්න කරුණාකරලා මේ විෂයට අදාළව කතා කරන්න.
எங்கே பிரச்சனை என்னவென்றால் இந்த அமைச்சுக்கள் ஒழுங்காக இயங்கவில்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாங்க. மிக மோசமான உற்பத்தி துறையிலே பின்னடைவு, கட்டுமானத்திலே பின்னடைவு. வெறும் 6 கோடி ரூபாய் நிதி கடந்த ஆண்டிலே, இந்த ஆண்டு 10 கோடி ரூபாய், அதிலேயும் 6 கோடி ரூபாயிலே நீங்கள் செய்த 1 கோடி ரூபாய் வேலை 10% வேலை முடிந்திருக்கிறது. இந்த முறை 10 கோடியை ஒதுக்கி நீங்கள் என்ன சாதிக்க முடியும்? ஒன்றுமே நடக்கவில்லை. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கிழக்கு மாகாணத்திலே நீங்கள் அமைச்சு பொருட்களை எடுத்து 2 வருடங்கள் திட்டமிட்ட அடிப்படையிலே எந்த விதமான முன்னேற்றமும் இங்கு நடக்கவில்லை. உற்பத்தி ரீதியான ஒரு மாற்றம் இடம்பெறவில்லை. வறுமை ஒழிப்பு சம்பந்தமாக ஒன்றுமே நடக்கவில்லை. மாகாணத்திலே ஒதுக்கப்பட்ட 3000க்கு அதிகமான மில்லியன் ரூபாய் அப்படியே தேங்கி 1/3 பங்கு 35% வேலை கூட நடந்து முடியவில்லை. அதோடு 2014 நிதியாண்டை உங்களால் எப்படி சரியாக சிறப்பாக செய்ய முடியும்? ஆகையால் வெறுமனே போய் பார்லிமன்றத்திலே கௌரவ முதலமைச்சர் கூட்டத்தை நடத்தி கல்வி அமைச்சில் 4000 மில்லியன் ரூபாய் திருப்பி அனுப்பிவிட்டு கதிரை சாமான் இல்லை எங்களுக்கு தாருங்கள் என்று பிரதமரிடம் கேட்க அல்ல ஜனாதிபதியிடம் கேட்க நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். ஹரிச்சந்திரன் கதை நாங்கள் படித்திருக்கிறோம். ஹரிச்சந்திரனை நாங்கள் கண்டது புலர்வை தான் இருப்பார் போல. அவர் சொன்னால் நடக்கும். அதில் 500 மில்லியன் எடுத்து கௌரவ முதலமைச்சர் அவர்களே நீங்கள் பேணிச்சு கதிரை சாமான் வாங்கி கொடுத்தீங்களா? அதை கொடுக்காம அடுத்த வருஷம் தான் கண்டு போய் ஜனாதிபதி கேட்குறீங்க, கிடைக்குதா? 4000 மில்லியனை கிட்ட காசு செலவழிக்க முடியாண்டு திருப்பி அனுப்பியிருக்கீங்க. நீங்க இங்கே போனிச்சர் கேட்டால் நான் ஜனாதிபதியை ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், அவர் கேட்டால் தருவார். எப்படி தருவார்? அடுத்த வரவு செலவு திட்டத்திலே ரவி கருணாநாயக்க அமைச்சர் சொல்லுவார், யாழ்ப்பாணத்தை போல அதிகமாக செலவழிக்காமல் அனுப்பிய மாகாணங்களிலே கிழக்கு மாகாணம் ஒன்று என்று சொல்வதற்கான வாய்ப்பு இங்கு வந்திருக்கிறது. ஆகையால் நீங்கள் இயலாமல் பல விஷயங்களை சரியாக திட்டமிடாமல் உங்களுக்குள்ள ஒரு கூட்டு பொறுப்பில்லாமல் உங்களுக்குள்ள இருக்கிற அதிகாரிகளை ஒழுங்குபடுத்தாமல் மிக மோசமான பின்னடைவு வந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க கிழக்கு மாகாண மக்களை தாக்கி இருக்கிறது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். ஆகையால் கௌரவ சபைத் தலைவர்களே, இந்த மாகாணத்திலே எங்களுடைய அனுபவத்திலே கண்ட வரவு செலவு திட்டங்களிலே மிக மோசமான நிதி குறைப்பு செய்யப்பட்ட வழங்கப்பட்ட நிதியை செலவு செய்யாத ஒரு ஆண்டாக நாங்கள் இந்த ஆண்டையும் வருகிற ஆண்டை நான் பார்க்கிறேன். ஆகையால் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு என்னுடைய முழுமையான எதிர்ப்பையும் தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.